குரூப் 4ல் இதுதான் என் ஃபர்ஸ்ட் அட்டம். நான் படிக்க ஆரம்பித்து கரெக்டாக ஆகஸ்ட் 18 இங்கே வந்து சேர்றேன். செப்டம்பரில் எக்ஸாம். கரெக்டாக அந்த ஒரு வருஷம் படிச்சிருக்கேன். ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்கேன். குரூப் 2 ஒரு தடவை எழுதியிருக்கேன், குரூப் 4 ஒரு தடவை எழுதியிருக்கேன். அதில் குரூப் 4 கிளியர் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டாங்க. உடனே வந்து ஸ்பெஷலாக படிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். ஆனால் வந்து இவர் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டேலண்ட்டு அப்படின்னு நினச்சிடாதீங்க. என்ன பண்ணுவோம்னா சில பேரை நம்ம ஒதுக்கிடுவோம். இவங்கெல்லாம் ஏலியன் லெவலு, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி type, இவங்கெல்லாம் டக்கு டக்குன்னு பாஸ் ஆகிட்டு போயிடுவாங்க, அதனால அவங்களையெல்லாம் நம்ம கணக்கில் சேர்க்கக்கூடாது. நம்மளும் படித்து பாஸ் ஆக 1.5 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும் அப்படின்னு நினைக்காது. சரிங்களா? நம்மளுடைய லெவலில் கிடையாது, நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடுறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் கிளாஸ் எடுத்துகிட்டே படிக்கணும். எங்கள் இன்ஸ்டியூட்டில் நான் கிளாஸ் எடுக்கணும். இதை தாண்டி வந்து எங்கள் வீட்டில் அதுவும் அந்த காசு பத்தாது. எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து வர்ற காசு பத்தாமல் நான் வீட்டில் வேற தனியாக 11th 12th class எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் தாண்டி நான் படித்து பாஸ் ஆகணும். நான் பாஸ் ஆகணும்னா இப்படி தான் பாஸ் ஆகணும். இதுதான் என் சூழ்நிலை. ஈஸியான சூழ்நிலை கிடையாது. கடந்த 1.5 வருஷமா எனக்கு தெரிஞ்சு நான் லீவ் எடுத்த நாட்கள்னு கம்மி. லீவ் எடுத்த நாட்கள்னா இந்த நாள் நம்ம ஃப்ரீயாக இருப்போம் அப்படிங்கிற நாட்கள் ரொம்ப கம்மி. சரிங்களா? என்னைக்கு நாளும் காலையில் வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறோம், படிக்கிறோம், திரும்ப டெஸ்ட் போடுறோம், திரும்ப நைட்டு வீட்டுக்கு போகிறோம். இதுதான் என் ஷெட்யூல். என்ன நடந்தாலும் Sunday, Saturday, Christmas, new year, Deepavali எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படிலாம் நான் படித்தாதான் நான் முன்னாடி வர முடியும். சரிங்களா? சூழ்நிலைகள் எல்லாருக்குமே இருக்கு. உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே கஷ்டமான சூழ்நிலை இருக்கு. சரிங்களா? சூழ்நிலைகளை கை காமிச்சு இந்த சூழ்நிலைனால நான் படிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்றதும், இந்த சூழ்நிலைனாலதான் நான் படிப்பேன்னு சொல்றதும் நம்ம கையில தான் இருக்கு. இப்போ எனக்கு இருக்கிற கஷ்டமான சூழ்நிலைனால தான் நான் படித்தேன். எங்க வீட்டில் எனக்கு கொடுத்த டைம் கரெக்டாக ஒரு வருஷம், 1.5 வருஷம். இந்த 1.5 வருஷத்துக்குள்ள நீ பாஸ் ஆகுறீன்னா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. நான் நினைச்சாலும் நினைக்கலைனாலும் பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் அந்த 1.5 வருஷத்துக்குள்ள ஒரு பரீட்சை பாஸ் ஆகி ஆகணும். இதுதான் எனக்கு இருந்த சூழ்நிலை. சரிங்களா? இந்த சூழ்நிலை இருந்ததுனால தான் நான் பாஸ் ஆனேன். இந்த சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நான் ஃபெயில் ஆகிறேன்னு நிறைய பேர் நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். இதே மாதிரி எனக்கு வீட்டில் கஷ்டம் இருக்கு, கஷ்டமான சூழ்நிலை இருக்கு, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது, தனியாக போய் படிக்க முடியாது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சூழ்நிலைகள் சொல்லலாம். அந்த சூழ்நிலைகள் தான் நம்மளை படிக்க ஊந்துகோலா இருக்கும். அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தி தான் நம்ம படிக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சதுனால தான் என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் படித்தேன். ஏன்னா ஒருவேளை எனக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், நான் ஃப்ரீயாக படிப்பேன், பொறுமையாக படிச்சிருப்பேன். ஆனால் இந்த சூழ்நிலை இருந்ததுனால காலையில 7 மணிக்கு வந்தா நைட்டு 8 மணிக்கு இப்படிதான் வீட்டுக்கு போக முடியும். காலையில சாப்பாடு, மதியம் சாப்பாடு, சில நேரம் நைட்டு சாப்பாடு இன்ஸ்டியூட்ல சேர்ந்து எங்கேயாவது சாப்பிட்றது தான். எந்த கிளாஸ்ல போய் உட்காரணும்னே தெரியாது. ஏதோ ஒரு கிளாஸ் நடந்துட்டு இருக்கும், பாலிட்டி கிளாஸா எந்த டாபிக் போறாங்கன்னு தெரியாது. ஏதாவது ஒரு கிளாஸ்ல போய் உட்காரணும், அப்படி நோட்ஸ் எடுக்கணும். அப்படி நோட்ஸ் எடுத்து படிச்சாதான் எனக்கு படிக்க முடியும். ஏன்னா வேற வழி இல்லை. படிச்சா இப்படிதான் படிக்கணும், இல்லை படிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில கிளாஸ் பிச்சு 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 தனித்தனி கிளாஸா படிச்சு படிச்சு தனித்தனி டெஸ்டா போட்டு போட்டு டெஸ்ட் பேட்ச்ல எனக்கு எந்த டாப்பிக்கும் படிச்சிருக்க மாட்டேன். இருந்தாலும் டெஸ்ட் பேட்சுக்கு போய் உட்காருவோம், டெஸ்ட் பேட்சை காதுல கேட்டு படிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில படிச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு கிளியர் பண்ணதான் இது.
இப்போ இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் நீங்க பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது. இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வச்சு நான் பாஸ் ஆகிட்டேன்ட்டு நான் சொல்றதுக்காகன்ட்டு இல்லை. இப்படி சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும், இதை விட கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நாம பாஸ் ஆகலாம். சரிங்களா? அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. தூக்கத்து டைமை குறைச்சிக்கிட்டு, தூக்கத்து டைமை குறைக்க வேண்டிய சூழ்நிலை. என்டர்டெயின்மெண்ட்னு எதுவுமே போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? கனவுன்னு ஒன்று இருந்துச்சு, லட்சியம்னு ஒன்று இருந்துச்சு, இந்த விஷயத்தை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை தேடி போறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். நம்ம ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா என்ன நடந்தாலும் அதுல இருந்து மாறக்கூடாது, அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். எனக்கு நான் வேலையை விட்டு வரும்போது சரி, என் வேலையில இருக்கும்போது நல்ல சம்பளம், அதை விட்டுட்டு வரும்போது நிறைய பேர் எதிர்த்தாங்க. எதிர்த்தாங்கன்னு என்ன, ஏன் விட்டுட்டு வரீங்க, சூழ்நிலை இப்படி இருக்கும்போது ஏன் விட்டுட்டு வரீங்க அப்படி இப்படின்னு எதிர்த்தாங்க. நிறைய பேர் எதிர்த்தாங்க. இந்த இப்போ வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, நல்ல வேலை நீங்க வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க, இங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல செட்டில் ஆயிட்டீங்கன்னு பாராட்டுறாங்க. சரிங்களா? அதாவது நம்ம நல்லதுல நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது, நம்ம பாஸ் ஆகும்போது, நம்ம பாஸ் ஆனதுக்கு அப்புறம் பாராட்டுறதுக்கு 10 பேர் வருவாங்க. ஆனா ஒரு சப்ஜெக்ட்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம், ஒரு டெஸ்ட்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா பரவாயில்லடா அடுத்த டெஸ்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வருவான். அந்த ஒருத்தன் தான் உண்மையானவன். எப்பவுமே நம்ம கஷ்டத்துல நம்ம கூட இருப்பான்ல. நான் வேலையை விட்டுட்டு வரும்போதும், நான் ஒண்ணுமே இல்லாத போது இங்க வரும்போதும் எங்க அம்மாவும் எங்க ஃபேமிலியில கொஞ்சம் பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பரவாயில்ல நீ வந்து படின்னு சொன்னாங்க. இந்த சூழ்நிலையில நான் கஷ்டப்பட்டு பாஸ் ஆகி வந்த சூழ்நிலையில என்னை சுத்தி எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எனக்கு முக்கியமான கூட்டம் நான் கஷ்டத்துல என் கூட இருந்த கூட்டம். அதே மாதிரி உங்க கஷ்டத்துல நீங்க ஒண்ணுமே இல்லாத போது ஒருத்தனோ ரெண்டு பேரோ கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்கள மட்டும் மறந்துடாது. நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் 100 பேர் கூட்டம் வரும், ஆனா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற 5 பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? தயவு செஞ்சு இன்னொரு விஷயம், டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன், அது கூட சேர்ந்து பேங்க்கும் லைட்டாக ட்ரை பண்றேன் அப்படி பண்ணாதீங்க. ஒரு டெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா அந்த டெஸ்ட்டை மட்டும் படிங்க. காம்படிஷனுங்கிறது இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கிறான், இதுக்கு முன்னாடி இவருக்கு நிறைய மார்க் இருக்கு, அப்போ இவர் ஈஸியாக பாஸ் ஆயிடுவாரு அப்படி கிடையாது. நம்ம எவ்வளவு எஃபர்ட் போடுறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம் அப்படிங்கிறது தான். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் படித்தது ஃபுல்லாகவே இந்த இன்ஸ்டியூட்டில் தான். என்னன்னாலும் சரி, நான் ஸ்டாஃப் அப்படிங்கிறதுனால லைப்ரரி ஓப்பனாக இருக்கும். எல்லா லைப்ரரிலையும் எனக்குன்னு போய் என் பேரை வேறு எழுதி வச்சிருவேன். இந்த புக்கை தான் நம்ம படிச்சிருப்போம். ஃபிசிக்ஸ் புக் 3 புக் இருக்குன்னா ஒரு புக்கில் பேர் எழுதி வச்சிருப்பேன், இந்த புக்கில் தான் நம்ம படிச்சிருக்கோம், கோடு கோடாக போட்டு வச்சிருப்போம். இந்த மாதிரி எந்த புக்குமே காசு கொடுத்து நான் வாங்காமல் ஃப்ரீயாக எனக்கு தந்தாங்க. இங்கே ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால நான் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த இன்ஸ்டியூட். கிளாஸ் எடுக்கிறதுலையும் சரி, கிளாஸ் எடுக்கிறதுல படித்ததுலையும் சரி, எல்லா விதத்துலையும் அதிகமாக உதவுனது வந்து சுகேஷ் சாரும் இந்த இன்ஸ்டியூட் தான். சுகேஷ் சார் எப்போ பார்த்தாலும் வந்து அடுத்து என்ன பண்ண போறீங்க, அடுத்து என்ன படிக்க போறீங்க, கிளாஸ் எப்படி போகுது கேட்டு கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணிட்டு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். என்னுடைய ஆசையும் வந்து தொடர்ந்து கொஞ்சம் படிக்கணும், குரூப் 4க்கு அப்புறம் கொஞ்சம் குரூப் 2 படிக்கணும், என்னால் முடிஞ்ச உதவிகளை கஷ்டப்படுற கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது.
வரப்போகிற Group 2 exam, Group 1 எக்ஸாமுக்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. சூழ்நிலைகளை எப்போவுமே பார்க்காதீங்க. எல்லாருக்குமே சூழ்நிலை இருக்குது, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் மற்றவனுக்குலாம் ஈஸின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, எல்லாருமே சூழ்நிலையை தாண்டி தான் படிக்கிறாங்க. தொடர்ந்து படித்து வெற்றி பெற என்னுடைய முழுமையான வாழ்த்துக்கள்.